10 வருடங்களுக்கு பிறகு தேசிய மீன்பிடி படகுகள் கணக்கெடுப்பு ஆரம்பம். வடக்கில் கல்வித்துறை பின்னடைவுக்கு நிர்வாக பிரச்சினையே காரணம், பிரதமர் தெரிவிப்பு. சோமரத்ன ராஜபக்சவின் திடீர் முடிவு, பெரும் நம்பிக்கை பெற்றுள்ள தமிழர் தரப்பு. வடமாகாண முதலமைச்சர் வேட்பாளராக சுமந்திரன். தேசிய மீன்பிடி படகு கணக்கெடுப்பு இன்று ஆரம்பமாக உள்ளது. இதன் முதல் கட்டம் இன்று பாணந்துறை மீன்பிடி துறைமுகத்தில் ஆரம்பமாகி எதிர்வரும் 20ஆம் திகதி வரை நாடளாவிய ரீதியாக செயல்படுத்தப்படும் என்று கடற்தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த மீன்பிடி படகு கணக்கெடுப்பு சுமார் 10 ஆண்டுகளுக்கு பிறகு நாடு முழுவதையும் உள்ளடக்கியதாக நடாத்தப்படும் என்று கூறப்படுகின்றது. நாட்டின் கடற்கரையோரத்தில் இயங்கும் சுமார் 50,000 மீன்பிடி படகுகளில் புதுப்பிக்கப்பட்ட தரவுத்தளத்தை உருவாக்குவதே இந்த கணக்கெடுப்பின் பிரதான நோக்கமாகும் என அமைச்சு தெரிவித்துள்ளது. இதன் மூலம் தொழிலில் தீவிரமாக ஈடுபடும் படகுகளை அடையாளம் காண்பது, பாவனையில் இல்லாத மற்றும் பழுதடைந்த படகுகளை கரையோரத்திலிருந்து அகற்றி கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்துக்கு ஆதரவளிப்பது, சுற்றுலாத்துறையின் மேம்பாட்டுக்கு பங்களிப்பது மற்றும் மீன்பிடி நடவடிக்கைகளுக்கான உரிமங்களை ஒழுங்குபடுத்துவது போன்றவை எதிர்பார்க்கப்படுகின்றன. இந்த கணக்கெடுப்பு பல கட்டங்களாக நடைபெற உள்ளது. முதல் கட்டத்தில் வெளியிணைப்பு இயந்திரம் பொருத்தப்பட்ட OFRP மற்றும் MTRP படகுகளும், இரண்டாம் மற்றும் மூன்றாம் கட்டங்களில் அனைத்து பல நாள் மற்றும் இயந்திரமற்ற படகுகளும் கணக்கெடுக்கப்படும். கடற்தொழில் மற்றும் நீரியல் வள திணைக்கள அதிகாரிகள் ஒவ்வொரு மீன்பிடி இறங்கு துறைகளுக்கும் விஜயம் செய்து படகுகளை பரிசோதித்து பிரத்யேக கணக்கெடுப்பு ஸ்டிக்கர் ஒன்றை ஒட்டுவார்கள். கணக்கெடுப்பிலிருந்து சேகரிக்கப்பட்ட தகவல்களின் அடிப்படையில் மீன்பிடி படகு அனுமதி பத்திரங்கள் மற்றும் ஏனைய அனைத்து நிவாரண சேவைகளும் அடுத்த வருடம் முதல் முன்னெடுக்கப்பட உள்ளது. நாட்டில் மீன்பிடி படகுகளின் புதுப்பிக்கப்பட்ட தரவுத்தளத்தை உருவாக்குவதே இதன் நோக்கம் என்றும் கணக்கெடுப்புக்கு சமர்ப்பிக்காத படகுகளின் அனுமதி பத்திரங்களை புதுப்பிக்க வேண்டாம் என்றும் முடிவு செய்யப்பட்டுள்ளதாக கடற்தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சு மேலும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. வடமாகாணத்தில் கல்வி நிலைமை பின்தங்கியுள்ளமைக்கு நிர்வாக பிரச்சினையே காரணமாக இருப்பதாக தெரிவித்த பிரதமரும் கல்வி அமைச்சருமான கலாநிதி ஹரிணி அமரசூரிய விரைவில் கல்வி நிர்வாக அதிகாரிகளை அழைத்து கலந்துரையாடி தீர்வினை காண இருப்பதாக தெரிவித்தார். வவுனியா மாவட்ட கல்வி நிலைமை மற்றும் கல்வி மறுசீரமைப்பு தொடர்பான தெளிவூட்டல் நிகழ்வு நேற்று வவுனியா மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் நடைபெற்றது. பிரதமரும் கல்வி அமைச்சருமான ஹரிணி அமரசூரிய தலைமையில் இடம்பெற்ற இந்த கலந்துரையாடலில் வவுனியா மாவட்ட கல்விசார் திணைக்களங்கள் மற்றும் பாடசாலைகள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டிருந்தது. ஆசிரியர்கள், அதிபர்கள் பற்றாக்குறை, அவர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பில் ஆசிரியர் தொழிற்சங்கங்கள், அதிபர் தொழிற்சங்கங்கள், கல்வி நிர்வாக அதிகாரிகள் சங்கம் மற்றும் பாடசாலை மட்டங்களில் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பில் அதிபர்கள், ஆசிரியர்கள் சிலரும் கருத்துக்களை தெரிவித்தனர். இக்கருத்துக்களை செவிமடுத்த பிரதமர் கருத்து தெரிவித்த போது, ஆசிரியர் நியமனங்கள் கடந்த 5 வருடங்களாக வழங்கப்பட முடியாமல் இருப்பதற்கு அபிவிருத்தி உத்தியோகத்தர்களாக உள்வாங்கப்பட்டவர்கள் ஆசிரியர்களாக நியமிக்கப்பட்டதன் பின்னர் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்து அந்த வழக்கு விசாரணையில் இருப்பதே காரணம் என தெரிவித்தார். விரைவில் இதற்கான தீர்ப்பு கிடைக்கும் என நம்புகிறேன். அதன் பின்னர் ஆசிரியர் நியமனங்களை வழங்க உள்ளோம். கல்வி மாணவர்களுக்கானது, அதனை நாம் சரியாக வழங்க வேண்டும். 50 மாணவர்களுக்கு குறைவான மாணவர்களை கொண்ட பாடசாலைகள் தொடர்பில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. ஆசிரியர் பற்றாக்குறை தொடர்பாக கவனம் செலுத்தப்படும். வடமாகாணத்தில் கல்வி நிலைமை பின்தங்கியுள்ளமைக்கே நிர்வாக பிரச்சினையே காரணம். விரைவில் கல்வி நிர்வாக அதிகாரிகளை அழைத்து கலந்துரையாடி தீர்வினை காண இருக்கிறேன் என தெரிவித்தார். லான்ஸ் கோப்ரல் சோமரத்ன ராஜபக்சவின் கருத்து தமக்கு அதிர்ஷ்ட லாபச்சீட்டு விழுந்ததை போன்று இருப்பதாக வடக்கு கிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்டோரின் உறவுகள் தெரிவித்துள்ளன. அதன்படி சர்வதேச விசாரணை முன்னெடுக்கப்படுவதற்கு அவசியமான அழுத்தத்தை வழங்குவதற்கு பாதிக்கப்பட்ட தரப்பினர், தமிழ் தேசிய அரசியல் கட்சிகள், சிவில் சமூகம், புலம்பெயர் தமிழர்கள் என சகல தரப்பினரும் இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் எனவும் அவர்கள் குறிப்பிட்டனர். யாழ் செம்மணி மனித புதைகுழி விவகாரம் தொடர்பில் சர்வதேச விசாரணை ஒன்று முன்னெடுக்கப்படும் பட்சத்தில் அதில் சாட்சியம் அளிப்பதற்கு தயாராக இருப்பதாக கிருசாந்தி குமாரசுவாமி படுகொலை வழக்கின் பிரதான குற்றவாளியாக நீதிமன்றத்தினால் தீர்ப்பளிக்கப்பட்ட லான்ஸ் கோப்ரல் சோமரத்ன ராஜபக்ச தெரிவித்திருப்பதாக குறிப்பிட்டு அவரது மனைவி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்துள்ளார். அத்தோடு யுத்த காலத்தில் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற படுகொலைகள் மற்றும் அங்கு நடாத்தப்பட்டு வந்த சித்திரவதை கூடங்கள் என்பன பற்றிய விவரங்களை வெளியிடுவதற்கு தனது கணவர் தயாராக இருப்பதாகவும் அந்த கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் சோமரத்ன ராஜபக்சவின் வெளிப்படுத்தல்கள் தமக்கு அதிர்ஷ்ட லாப சீட்டு விழுந்ததை போன்று இருப்பதாகவும் எந்த சந்தர்ப்பத்தை நீதி கோரி போராடும் சகல தரப்பினரும் சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் எனவும் வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகளின் சங்கத்தின் செயலாளர் ஆ. லீலாதேவி தெரிவித்துள்ளார். அதன்போது அவர் மேலும் தெரிவிக்கையில், சோமரத்ன ராஜபக்சவின் கருத்து எமக்கு சாதகமாக அமைந்துள்ளது. இதனை பாதிக்கப்பட்ட தரப்பினரும் தமிழ் தேசிய அரசியல் பிரதிநிதிகளும் சிவில் சமூக அமைப்புகளும் புலம்பெயர் தமிழர்களும் சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இது பற்றி சர்வதேச நாடுகளின் ராயதந்திரிகளிடம் எடுத்துரைப்பதுடன் சர்வதேச நீதி விசாரணைக்கு பரிந்துரைக்குமாறு அவர்களிடம் கோர வேண்டும். ஏனெனில் அரசாங்கம் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் சர்வதேச விசாரணையை நோக்கி செல்ல போவதில்லை. ஆகவே இந்த விடயத்தில் சர்வதேச விசாரணை ஒன்று முன்னெடுக்கப்படுவதற்கு அவசியமான அழுத்தத்தை உள்நாட்டிலும் வெளிநாட்டுகளிலும் உள்ள சகல தரப்பினரும் வழங்க வேண்டும் என்று தெரிவித்தார். வடக்கு மாகாண சபை தேர்தலில் முதலமைச்சர் வேட்பாளராக போட்டியிட விரும்புகிறேன் என இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்துள்ளார். அரசியல் குழு கூட்டத்தின் பின்னர் அவர் இந்த விடயத்தை ஊடகங்களிடம் குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், இந்த விடயத்தை நான் முறையாக கட்சிக்கு அறிவிக்க உள்ளேன். எனினும் எனது வேட்பு மனுவை அங்கீகரிப்பதோ அல்லது நிராகரிப்பதோ கட்சியின் முடிவை பொறுத்தது. என்னை விட பொருத்தமான ஒரு வேட்பாளரை முதலமைச்சர் பதவிக்கு கட்சி அடையாளம் காணுமாக இருந்தால் கட்சியின் முடிவுக்கு நான் முழுமையாக கட்டுப்படுவேன் என்றும் தெரிவித்துள்ளார். கிருசாந்தி குமாரசுவாமி படுகொலை வழக்கின் பிரதான குற்றவாளியான சோமரத்ன ராஜபக்சவுக்கு உயர் நீதிமன்றம் மரண தண்டனை விதித்து தீர்ப்பளித்துள்ளது. இந்த விவகாரத்தை ஜனாதிபதி ஆணைக்குழு நியமித்து விசாரணை செய்வது சிக்கல் நிலையை ஏற்படுத்தும் என முன்னாள் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் சரத் வீரசேகர தெரிவித்தார். யாழ் செம்மணி மனித புதைகுழி விவகாரம் தொடர்பில் சர்வதேச விசாரணை ஒன்று முன்னெடுக்கப்படும் பட்சத்தில் அதில் சாட்சியம் அளிப்பதற்கு தயாராக இருப்பதாக கிருசாந்தி குமாரசுவாமி படுகொலை வழக்கின் பிரதான குற்றவாளியாக நீதிமன்றத்தால் தீர்ப்பளிக்கப்பட்ட சோமரத்ன ராஜபக்ச தெரிவித்திருப்பதாக குறிப்பிட்டு அவரது மனைவி எஸ்.சி. விஜய் விக்ரம ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்துள்ளார். இலங்கையில் உலக விவகாரத்தை சர்வதேசத்துக்கு கொண்டு செல்லும் ஒரு உத்தியாகவே இந்த விடயம் பயன்படுத்தப்படுகின்றது. சர்வதேச கட்டமைப்புக்கு செல்வதற்கு முன்னர் தேசிய நீதி கட்டமைப்பை நாடலாம் என்று குறிப்பிட்டார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் கூட்டத்தொடர் நடைபெறவுள்ள நிலையில் எவ்வாறான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றது. சோமரத்ன ராஜபக்சவின் மனைவி அனுப்பி வைத்த கடிதம் தொடர்பில் ஜனாதிபதி எடுக்கும் நடவடிக்கைகள் என்னவென்பதை எதிர்பார்த்துள்ளோம் என்று தெரிவித்தார். தனியார் ஊடகம் ஒன்றுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது.